இந்த ரத்த தான முகாமை ஏற்பாடு செய்ய மிகுந்த உதவி செய்த காவல்துறை கண்காணிப்பாளர் ஸோ இல்லை இதில் ஆக்சுவலி எனக்கு என்னென்னா இவங்க கேட்ட உடனே ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி ஒரு முக்கியமான காசு ஏன்னா இந்த வெள்ளத்தை பொறுத்தளவுக்கு வந்து பல்வேறு மக்கள் பாதிக்கப்பட்டு நம்ம ஊருக்கு மக்கள் பாதிக்கப்பட்டு வீடு இழந்து எல்லாமே இருக்கிறாங்க அந்த சூழ்நிலையில் உண்மையாக சொல்லணும்னா காவல்துறை நீங்கள் எல்லோரும் இணைஞ்சு உங்கள் மாவட்டம் முழுக்க இணைஞ்சு பணியாற்றுறதுனால நம்ம இருக்கக்கூடிய எத்தனையோ உயிர்களை நம்ம காப்பாற்றிருக்கோம் ஏன்னா அதனுடைய தான் இவங்க கேட்டப்போ இந்த பிளட் பேங்க்கில் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிளட் அண்ட் பிளாஸ்மா லெவல் எல்லாமே வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொன்ன உடனே நான் உறுதியாக சொன்ன உடனே நீங்கள் நாளைக்கே ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன் சுனைமுருகன் சொன்னாங்க ராஜா எல்லாருமே சொன்னாங்க உடனடியே நாளைக்கே பண்ணிக்கலாம்னு நாங்கள் சொன்னோம் அந்த நான் உறுதி யாரும் தெரியுமா உங்களை நம்பி தான் தான் சொன்னேன் யாருமே இல்லை எனக்கு தெரியும் என்னோட போலீஸ் இக்கட்டான சூழ்நிலையில நிற்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது தான் சொன்னேன் ஆட்களுக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு கொடுத்தலாமில்ல வெரி குட் அதுதான் வேணும் சோ அதனால அதை மட்டும் நம்ம செஞ்சிடலாம் இப்படி சிறப்பாக ஏற்பாடு செய்த டாக்டர் அச்சுதன் அவர்களுக்கும் டாக்டர் அம்மா அவங்களுக்கும்

对对对